1 2 501 சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக சமையல் முதல் கண்டாங்கிப்பட்டி பெருமாள் சார்பாக 1 2 71 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆதரவற்ற நாடு சாலை தொழிலதிபர் இளையாசர் உரிமையாளர் இளையராஜா சார்பாக 21 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
மேலும் சிவகங்கை நகர் காஞ்சிரங்கால் ஆட்சியப்ப கோனார் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு பெரிய ஒக்கப்பட்டி காத்துவெட்டி கோவில் கிராமட்டி பி சசிகுமார் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக V.மலம்பட்டி பவுன் நினைவாக காஞ்சி அவர்கள் சவாலை காலை.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் மத்தம் மேல்நாடு தாய் கிராமம் ஏ வல்லாளப்பட்டி ஸ்ரீ வெள்ளிமலையாண்டி சாமி துணையோடு நாகம்மாள் வீரர்கள்.
அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கீழப்பங்குடி மோகன் பாபு அவர்கள் கருப்பு காலை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மண்ணை விட்டு மறைந்தாலும் மக்கள் மண்ணை விட்டு மறையாத பாப்புரையோடு எஸ் வி சந்திரன் வீரர்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை நகர் காஞ்சிரங்கால் வடமாடு புகழ் நாச்சியப்ப கோனார் சார்பாக 1 2 1001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும்
விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளையா, 9 வீரர்களா? கட்டுடல் மேனியா, கருமைகிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா என்ற வீரமா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வருண் எடைமேடை ஸ்ரீ முருகன் விரைக்கடை தட்சிணாங்கட்டி சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை நகர் பாண்டிரங்கார் பந்தய மாட்டினுடைய சாமான் பாசத்திற்குரிய அன்பு சகோதரர் நாச்சியப்ப கோனார் அம்பலம் சார்பாக 1 2 1501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி வீர தமிழச்சி பஞ்சம்மாள் சிறப்பு காலை சார்பாக 21 சிறப்பு பரிசா.
எண்ணற்ற தலை சிறந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே எண்ணற்ற சிறந்த காளைகளை அடக்கிய வெள்ளலூர் நாடு கூலிபட்டி ஊமை மந்தை கருப்பசாமி வீரர்கள் இன்றைய களம் இன்னும் சில நேரத்தில் 50வது களம் காண இருக்கின்றார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இன்றைய களம் வெள்ளலூர் நாடு கூலிபட்டி ஊமை மந்தை கருப்பசாமி வீரர்கள் 50வது களம் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ் ஜெகத்ராஜ் மற்றும் ஸ்ரீகாந்த் கட்டைக்காரப்பட்டி சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஆரூர் வட்டகை நாடு சாலூர் தொழிலதிபர் இளையார் உரிமையாளர் இளையராஜா சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அண்ணா வல்லாளப்பட்டி எங்க இருக்கீங்க? வாங்க வல்லாளப்பட்டி வாடிவாசல் உள்ள வந்தாரு.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நடைபெற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே மாடுபடுகிறது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நடைபெற்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வெள்ளலூர் IKP Guna சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வெள்ளலூர் IKP Guna சார்பாக 201 சிறப்பு பரிசு. மேலும் சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு பெரிய ஒத்தப்பட்டி காத்துவெட்டி கோபி கிராமட்டி பி சசிகுமார் சார்பாக 201. வீர தமிழச்சி அஞ்சூர் நாடு பூவந்தி பஞ்சம்மாள் சிறப்பு சாலை சார்பாக 201 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
பலவீதி ஓட்டமா, கூலிபட்டி ஊமை மந்தை கருப்பணசாமி ஒரு ஆட்ட நாயகன் அன்பு தம்பி சூர்யா அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றன. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு இன்றைய வீரம் வரலாற்றை பதிக்க போவது காலையா?
நாளைய வரலாறு கால ஏர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு வேப்பனையன்பட்டி நாதன் சோனை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றனர்.
அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் எழும்பூர் MKN முனியன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
கூலிபட்டி ஊமை மந்தை கருப்பணசாமி குழு ஆட்ட நாயகன் சூர்யா அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இன்றைய வீரம் வரலாற்றை பதிக்க போவது மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
நாளைய வரலாறு.
எழும்பூர் MKN முனியன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா? சிறப்பு மிக்க 9 வீரர்களா? ஆற்றல் மிக்க காளையா? அறிவு மிக்க வீரர்களா?
ஒரு காளையா 9 வீரர்களா?
கட்டுடல் மேனியா? கருமை நிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா? வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புகளை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற வெள்ளலூர் நாடு கோட்டானத்தாம்பட்டி காட்டான் சுப்பிரமணிய நினைவாக VMK நண்பர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சேரும் சிறுகுடி நாடு மணியம்பட்டி 18ஆம் வீரர் செந்தில் ஐயனார் சார்பாக 201 சிறப்பு பரிசா.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான 9 வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசுகளை
மாயன் மகன் அழகர்சாமி விழாவிற்கு அழைக்கப்படுகிறோம். மாயன் மகன் அழகர்சாமி விழாவிற்கு அழைக்கப்படுகிறார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அழைப்பை ஏற்று வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிகளை சிறப்பிப்பதற்காக உதவி கொண்டிருக்கின்றார் பனங்குடி பேராசிரியர் APS Selvaraj, Kallur ஒன்றிய மகளிர் அமைப்பாளர் திவ்யா செல்வராஜ் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள். அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற பனங்குடி பேராசிரியர் APS Selvaraj, Kallur ஒன்றிய மகளிர் அமைப்பாளர் திவ்யா செல்வராஜ் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வருண் இடைமேடை
விழாவை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற மா அழகர்சாமி அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிறார்கள்.
வருண் இடைமேடை ஸ்ரீ முருகன் விரைல்படி கச்சிராயன்பட்டி ஏழுபு நைத்தாம்பட்டி சார்பாக 1 251 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாவோடு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மா அழகர்சாமி அவர்களுக்கு முன்னாடி கொண்டு புகாரம் சொல்லப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மத்தம் மேனாடு தாய் கிராமம் ஏ வல்லாளப்பட்டி வெள்ளிமலையாணி சாமி துணையோடு நாகம்மாள் வீரர்கள் ஆயத்தப்பட்டு உள்ள வந்திருப்ப. நாகம்மாள் வீரர்கள் உள்ள வந்துருங்க. ஏ வல்லாளப்பட்டி நாகம்மாள் உள்ள வந்துருங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை பணங்குடி. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை அழைப்பதை ஏற்று சிறப்பிப்பதற்காக அறிய வந்து கொண்டிருக்கின்றார். வெள்ளலூர் நாட்டிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார். மதுரை மாவட்ட வெள்ளலூர் நாடு கோட்டநத்தாம்பட்டி கந்தசாமி காட்டான் சுப்பிரமணிய நினைவாக VMK நண்பர்கள் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை அழைப்பதை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை வந்து கொண்டிருக்கின்றார். பழங்குடி தொழில் அதிபர் செல்வராஜ் அவர்கள் விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
மேலும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக அறியப்படுகின்ற பணகுடி பேராசிரியர் AP Selvaraj அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறது. கள்ளக்குடிய மகளிரணி அமைப்பாளர் திவ்யா செல்வராஜ் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறது. நேரங்கள் நெருங்கிவிட்டன. அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிப்பதற்காக வருகை RBT van உரிமையாளர் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக வரவேற்கப்படுகிறார்கள். கோட்டலதான்பட்டி காட்டான் சுப்பிரமணி நினைவாக VMK நண்பர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றன. அந்த மாடு வந்துருங்க. மத்த மேல்நாடு ஏ வெள்ளாளப்பட்டி நாகம்மாளுக்கு ஓர் ஊர் ஆட்டக்காரர்கள் உள்ளதுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுகளை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில் வர்ணனை செய்து கொண்டிருக்கின்ற வர்ணனையாளரை பாராட்டி வெள்ளலூர் நாடு RBT van service உரிமையாளர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை அழைப்பதை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தாம்பட்டி காட்டான் சுப்பிரமணி நினைவாக VMK நண்பர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
அப்ப மத்தம் மேல்நாடு ஏ வல்லாளப்பட்டி நாகம்மாள் கொண்டு வந்துருங்க. அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் கீழப்பூங்குடி மோகன் பாபு அவரது கருப்பு காலை சிவகங்கை நகர் பாத்துணையோடு SV அஞ்சாம் வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கீழ்நிலை வெள்ளங்கூர் சாலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கூலிப்பட்டி ஊமை மந்தை கற்பனசாமி குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக ஓடிப்பட்டி சந்திரன் மெடிக்கல் கருப்பையா காலை சிவகங்கை மாவட்டம் பொன்னாங்கல் அதிராப்பூர் பணி நண்பர்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு பயன் சிறப்பு பரிசு
மேலும் இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியை அழைப்பதை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள வெள்ளலூர் நாடு
வீரர்களே மாறிய உரிமையாளர் கடைசி 5 நிமிடம்.
கூலிபட்டி கண்ணன் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சேரும் சேருகுடி நாடு தேப்பநாதன்பட்டி நாதன் அவரது சோனை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் எழும்பூர் MKN முனியன் வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்க்கிறா.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். கடைசி 4 நிமிடங்கள் நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தேடி சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தேடி பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வருண் இடைநிலை சி முருகன் விரல் கடை கச்சிராயன்பட்டி இருப்பு நைத்தாம்பட்டி சார்பாக 501 சிறப்பு பரிசு.
ஏ வெள்ளாளுடைய கூப்பிட்டு ரொம்ப நேரம் ஆச்சு. உள்ள உட்கார உட்கார சொல்லிட்டு உட்கார மாட்டேங்கிறீங்க.
இங்கு சிறந்த முறையில் வருகை தந்திருக்கும் சிவகங்கை மாவட்டம் கண்டாங்கிப்பட்டி ஊராட்சி கண்டாவண்டியைச் சேர்ந்த அன்பு தம்பி கருப்பு அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக 101 ரூபாய் அன்பளிப்பளிக்கப்படுகிறது.
சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பித்த மலம்பட்டி கிராமத்தார்களுக்கு விழாக்குழுவின் சார்பாகவும் எனது சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்புமிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா, 9 வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா வென்ற வீரமா,
சிறப்பான காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் வேட்ட ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா. உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்காம ஊக்கம வள்ளி தந்திட
வெற்றி பரிசுகளை எட்டி பறித்திட வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அறியுங்கள், வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திட. அப்போ V.மலம்பட்டி பவுன் நினைவாக காஞ்சி அவர்கள் செவலை காலை வாடிவாசல்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. பரிசுகளின் சிறப்பு பரிசை பெறுவதற்கு வீரர்களே மாட்டிய உரிமையாளர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி ஒரே நிமிடங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன.
பரிசு சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு வேப்பனையன்பட்டி நாதன் சோனை அவர்கள் காலை வெற்றி பெற்றதாக படுகின்றதா சில மாத விளையாட்டு வீரர்களுக்கு மனமான வாழ்த்துக்கள். V.மலம்பட்டி பவுன் நினைவாக காட்சி அவர்கள் சவாலிட்டார். பதினாறு வீரர்கள்.